கனடாவில் வருமானமின்றி தவிக்கும் மக்கள், பல தமிழ் குடும்பங்களுக்கும் பாதிப்பு. கனடாவில் வறியவர்கள் எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கனேடிய புள்ளிவிவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னதாக நினைத்ததை விடவும் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் வறுமையில் வாடுவதாகவும் கனேடிய உணவு வங்கிகளின் அறிக்கையின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. 25 வீதமான கனேடியர்கள் வறுமையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உண்மையில் வறியவர்களின் எண்ணிக்கை இதனை விட அதிகம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. போக்குவரத்து, பாதணிகள், புரதச்சத்து, விசேட வைபவங்கள், பரிசு பொருட்கள், ஆடைகள், பற் சுகாதாரம், எதிர்பாராத செலவுகள் போன்ற காரணிகளின் அடிப்படையில் மக்களின் வறுமை நிலைமை குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான காரணிகளின் அடிப்படையில் கனடாவில் வறுமையில் வாடுவோரின் எண்ணிக்கை மேலும் 6 மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வருமானத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு வறுமை நிலையினை தீர்மானிக்காது மக்களின் கொள்வனவு இயலுமை அடிப்படையில் வறுமை குறித்த தகவல்களை வெளியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 18 முதல் 30 வயதானவர்களில் 30 வீதமானவர்களும், ஒற்றை பெற்றோரை கொண்ட குடும்பங்களில் 45 வீதமான குடும்பங்களும், வாடகை வீடுகளில் குடியிருப்பவர்களில் 42 வீதமானவர்களும் வறுமையில் வாடுவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.